சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கான அன்பை அளமில்லாமல் தருவதற்கு உன் சாயப்பா நான் இருக்கிறேன். அதனால் வேறு யாரிடமும் சென்று அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்காதே. ஏனென்றால் சுயநலம் கொண்ட சில பேர் உன் அன்பை தன்னுடைய சுயநலத்திற்காக பயன்படுத்தி கொள்வார்கள். நீ கண்ணீர் விட்டதும் வேதனைப்பட்டதும் எனக்கு நன்றாக தெரியும். நீ கண்ணீர் விடும் பொழுது என் மனம் வேதனைப்படுவது உனக்கு தெரியுமா? எனக்கு என் குழந்தையான நீ மிகவும் முக்கியம். அதனால் தான் மீண்டும் மீண்டும் உன் வழியில் வந்து உனக்கு நான் உதவி இருக்கின்றேன் என்று நானே தானாக வந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உனக்கு உதவி செய்ய நான் துடித்து கொண்டிருக்கின்றேன். உன்னை சுற்றி உள்ளவர்கள் எல்லோருமே ஒரு அகந்தையாகத்தான் இருக்கிறார்கள். எப்பொழுதுமே தான் தான் என பேசி அவர்களை மட்டுமே நினைத்து கொள்கிறார்கள். அதனால் உன் நிம்மதியே போய்விடுகிறது என்று எனக்கு நன்றாக தெரியும். அவர்கள் உன்னை கஷ்டப்படுத்தி உன் உணர்வுகளை அடக்கி வைத்து வார்த்தைகளால் கொடுமைப்படுத்தி உன் மனதை நோகடிப்பது எனக்கு நன்றாக தெரியும். நீ கவலைப்படாதே. அவர்களின் அகந்தையை நான் அகற்றி விடுகிறேன். உன் அழுகுரலுக்கு சமமான வருத்தத்தை அவர்களுக்கு கொடுத்து அவர்களின் தொண்டையை அடைத்து அதன் வலியை அவர்களையும் உணரச் செய்வேன். உனக்கு பாதுகாப்பாக நான் இருக்கிறேன். பொம்மலாட்டக்காரர்கள் எப்படி தன் கையில் வைத்து கை ஆள்கின்றார்களோ அதே போலத்தான் நானும் உன்னை கையாள்கின்றேன். நீ நினைத்ததையும் நான் உனக்கு கொடுத்த வாக்கையும் நான் நிறைவேற்றி தரப்போகிறேன். என்னுடைய நாமத்தை உச்சரி, உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். உன் வாழ்க்கையில் துன்பம் வரலாம், ஆனால் அது உன் வாழ்க்கையில் நிரந்தரம் இல்லை. அந்த துன்பத்தை நிச்சயமாக நீக்கி விடுவேன். சாயப்பா, என் வாழ்க்கை கஷ்டங்கள் மிகுந்ததாக இருக்கிறதே, போராட்டமே வாழ்க்கையாக இருக்கிறதே என்று கலங்குகிறாய். அந்த போராட்டங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. உன் கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போகப் போகிறது. கலங்காதே. இனி உன் வாழ்க்கையில் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். நிச்சயமாக உனக்கு துணையாக நான் இருப்பேன். உன்னை சீரும் சிறப்புமாக நான் உன்னை வாழ வைப்பேன். என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லது மட்டுமே நடத்தி வைப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.